குற்றவாளியை அதிர்ச்சிக்குள்ளாக்கிய நீதிபதி. ஒருமுறை ஒரு வாலிபன் ஒரு குற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் நீதிபதி முன் ஆஜர்படுத்தப்பட்டான். அந்த சமயத்தில் அங்கு முன்பின் பழக்கமில்லாத ஒரு வக்கீல் அந்த வாலிபன் மேல் இரக்கப்பட்டு அவனுக்காக நீதிபதியிடம் பரிந்து பேசி அவனுக்கு ஜாமீன் பெற்றுத் தந்தார். இதைக் கண்டு பிரமிப்படைந்த அவ்வாலிபன் தனக்காக இங்கு பரிந்து பேச ஒரு வக்கீல் இருக்கிறாரே என்ற சந்தோஷத்தோடு நீதிமன்றத்தை விட்டு வெளியேறினான். மீண்டும் தவறு செய்தாலும் தனக்காக பரிந்து பேச வக்கீல் இருக்கிறார் என்ற அலட்சியப் போக்கில் அவன் மீண்டும் மீண்டும் தவறுகளை தொடர்ந்து செய்து கொண்டே வந்தான். அவன் குற்றவாளியாக நீதிமன்றத்திற்கு வரும்போதெல்லாம் அந்த வக்கீல் அவனுக்காக பரிதாபப்பட்டு நீதிபதியிடம் பரிந்து பேசி ஜாமீன் பெற்று தந்து கொண்டே இருந்தார். ஒரு நாள் மீண்டும் அதே வாலிபன் ஒரு மிகப்பெரிய குற்றச் செயலில் ஈடுபட்டான். ஆகவே போலீசார் அவனை கைது செய்து நீதிமன்றத்தில் நீதிபதி முன்பாக ஆஜர்படுத்தும்படி அழைத்து வந்தனர். அவன் தன் மனதிற்குள், இன்றைக்கும் அந்த வக்கீல் நீதிபதியிடம் பரிந்து பேசி எனக்கு ஜாமீன் பெற்றுத் தந்து விடுவார் என்ற எண்ணத்தில் எந்த கவலையும் இல்லாமல் புன்முறுவலோடு நீதிமன்றத்தில் நுழைந்தான். அவன் உள்ளே நுழைந்ததும் அவன் கண்கள் அந்த வக்கீல் இருக்கும் இடத்தை தேடிப் பார்த்தன. ஆனால் அங்கு அந்த வக்கீல் இல்லை. சற்று பயம் அவனைச் சூழ்ந்தது. சரி, எப்படியும் அவர் இங்குதான் இருப்பார் என்று தன் மனதை தேற்றிக் கொண்டான். நேரம் கடந்து கொண்டே இருந்தது. ஆனால் அந்த வக்கீல் அவ்விடத்திற்கு வரவே இல்லை. திடீரென்று நீதிபதி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார் என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வதை அவன் காதுகள் கேட்டன. அந்த வாலிபனை இனி என்ன நடக்கப் போகிறதோ என்ற பயம் அதிகமாக கவ்விக்கொண்டது. இப்போது நீதிபதி வந்து தனது நீதி ஆசனத்தில் அமர்ந்தார். என்னே பயங்கரம்! அங்கு அமர்ந்திருப்பது இதுவரை தன்மேல் பரிதாபப்பட்டு தனக்கு ஜாமீன் பெற்றுத்தந்த அந்த வக்கீல். அவர் பதவி உயர்வு பெற்று இப்போது நீதிபதியாக அமர்ந்திருக்கிறார். இவன் கண்கள் குளமாயின, கை கால்கள் நடுங்கின. இப்போது என்ன செய்வது என்று யோசிப்பதற்குள் அந்த நீதிபதி அவனை பார்த்து, தம்பி, இத்தனை நாட்கள் நீ தவறுகளைச் செய்துவிட்டு நீதிமன்றம் வந்தபோது நான் ஒரு வக்கீலாக இருந்து உனக்காக நீதிபதியிடம் பரிந்து பேசி உன்னை தண்டனையிலிருந்து தப்புவித்தேன். ஆனால் நீயோ அந்த வாய்ப்புகளை அலட்சியம் பண்ணினாய். உன் தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு பதிலாக மீண்டும் மீண்டும் அதே தவறுகளைச் செய்து வந்தாய். இப்போது நான் வக்கீலாக இருந்து உனக்காக பரிந்து பேச முடியாது. ஏனென்றால் நான் உன்னுடைய குற்றச் செயலுக்கேற்ற தண்டனையை அளிக்கக்கூடிய நீதிபதியாக இங்கு அமர்ந்திருக்கிறேன் என்றார். அந்த வாலிபன், ஐயோ, சமுதாயத்தில் திருந்தி வாழ எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த அருமையான தருணங்களை நான் வீணடித்து விட்டேனே என்று கதறித் துடித்துப் புலம்பினான். ஆனால் அதையெல்லாம் அந்த நீதிபதி கண்டுகொள்ளாமல் ஒரு நீதிபதி என்ற ஸ்தானத்தில் அமர்ந்து அரசியல் சட்டத்தின்படி அவனுக்கு கடுமையான தண்டனையை தீர்ப்பாக அளித்தார்.
அவன் வேதனையோடும் அலறுதலோடும் அவ்விடத்தை விட்டு கடந்து சென்றான். ஆம், இன்று இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவிடம் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் ஒரு நாள் அவர் நீதி செய்யும் நியாயாதிபதியாக வருவார். அன்று அவருக்கு முன் எந்த ஒரு சாக்குப் போக்கையும் சொல்ல முடியாது. ஆகவே இப்போதே பாவத்தை விட்டு உண்மையாய் மனந்திரும்பிவிடு. வாய்ப்பை வீணடித்து விட்டு பின்பு வருந்தாதே. இனி காலம் செல்லாது.